ஹாய் மக்களே, வணக்கம். நிறையா கமெண்ட்ஸ் பார்த்தேன், நிறையா கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நிறையா கமெண்ட் படிக்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த சில திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு வீடியோ இது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கே தெரியும், என்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குது. என்னை இந்த சிக்கலில் மாட்ட வைக்கிறதுக்கான ஒரு ஆடியோ. அதை வந்து மக்கள்கிட்ட போட்டு காட்டுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு மக்களே. என்ன எதிர்ப்புனா, தேவையில்லாத வேலை, நீயும் பிரச்சனை மாட்டுவ, நானும் உன்னை உள்ளே கொண்டாடுவேன் அப்படின்ற ஒரு வதந்தியும், என்னை பயமுறுத்தி பார்க்கணுன்ற ஒரு ஃபோன் கால்ஸ் நிறையா 2-3 கால்ஸும் எனக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்ருக்கு. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கே தெரியும், இவன் என்ன கண்டென்ட் கிரியேட் பண்ணுறான்டா அப்படின்னு. வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க நான் மீண்டும் யூடியூபுக்காக வந்தது வந்து, யூடியூபுக்கு வந்தது காரணம் முழுக்க முழுக்க வந்து எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுக்காக தான் யூடியூப் சேனலுக்கே வந்தேன். இப்போ கூட காலையில் இன்சுலின் போட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவருக்கு ட்ரெஸ் எடுக்கணும். இந்த இடத்த நாங்கள் க்ளீன் பண்ணி அப்பாவுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு டிவி அப்பாவுக்கு ஃப்ரீயாக இருக்கட்டும். இத்தனை நாள் வேலை பார்த்ததெல்லாம் போதும், கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், அப்பா இனிமேல் ஃப்ரீயாக இருக்கும். ஃபிசியோதெரப்பி வாக்கிங் பண்ணுறதுக்கு அப்படியே மேலே போனால் மாடியில் போய் ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டோம், நம்ம வாக்கிங் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் பிளான் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா, ரெஸ்ட் ரூம் வந்து டாய்லெட் வந்து நார்மல் டைப்பாக இருக்குது, இந்தியன் டைப்பாக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பாக டாய்லெட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்பாவுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக இன்றைக்கி அதை சரி பண்ணுறதுக்கு இங்கே வராங்க. ஆஃபீஸ்னால நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்டையும் ஒரு பர்மிஷன் கேட்கணும், அதுவும் நம்ம கேட்கணும். கேட்டுட்டு ஃபிசியோதெரப்பி கிளாஸில் போய் பேசிட்டு வந்தோம். டேக்கு வந்து 1200 வந்து சார்ஜ் பண்ணுறாங்களாம். அதையும் நம்ம பார்த்து பேசிட்டோம். ஓகேவா, பேசிட்டு ஃபைனலாக அவ்வளோ பண்ண முடியும் அப்படின்லாம் பேசியாச்சு. ஏன்னா இப்போதைக்கு 2 விஷயம் முக்கியம். ஒன்று பணம். பணம்னா அப்பா தேவைக்கான பூர்த்திகள் பண்ணுற பணம் தேவை. ரெண்டாவது வந்து ஒரு நான் முக்கியம், அப்பா கூட இருக்கணும். இந்த ரெண்டுமே தேவை. ரெண்டுமே வந்து ஏதாவது ஒன்று தான் நம்ம பண்ண முடியும். ஒன்று அப்பா கூட நான் இருக்கணும், பணம் இருக்காது. இல்லை நான் பணத்தை தேடி நான் வேலைக்கு போகணும், அப்பா கூட நான் இருக்க மாட்டேன், தங்கச்சி இருப்பாங்க, அடிஷ்னலாக ஒரு ஃபிசியோதெரப்பியோட பண்ணுறவங்க யாராச்சும் ஆள் இருப்பாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு ஜாப் கேட்டிருந்தேன். எனக்கு இப்போ நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கு, ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனு, வெட்டிங் நிக்கா அந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கு எனக்கு. அந்த ஃபங்க்ஷன் வந்து இப்போ மேலூர், மதுரை மேலூரில் தான் ஃபங்க்ஷனு. தொடர்ச்சியாக 3 நாள், நாளைக்கு நாளை கழிச்சு வந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷன் தொடர்ச்சியாக வந்து நம்ம அது எனக்கு வந்து ஒரு மொத்த பேக்கேஜ் வந்து ஒரு 35,000 வரும். நமக்கு ஒரு 10,000 அந்த ரேஞ்சில் வந்து சேவிங்ஸ் ஆகும். அது நம்ம இப்போ சேவிங்ஸ் ஆகாது, ஆல்பம் போட்டு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் சேவிங்ஸ் ஆகும். சரி, நம்ம மெயின் மேட்ருக்கு வரேன். இப்போ இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணால் எனக்கு என்ன பிரச்சனை வரும், எனக்கு என்ன பிரச்சனை வராதுன்ற விஷயத்தையும் கொஞ்சம் கொண்டாந்துரும். எனக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த டீமோட என்னை இன்க்ளூட் பண்ணுவாங்க. என்ன டீம்னு உங்களுக்கே தெரியும். நான் வந்து இனிமேல் வந்து எங்களுக்கு வந்து நான் பார்க்க போகிறது கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா என்ன ரீசன்னா, எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்கம் கிடையாது. இந்த இன்கம் வச்சு தான் நான் சாப்பிடணுன்றது அதுவும் கிடையாது. நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தீங்க. எனக்கு என்னென்னா ஒரு மீடியா சப்போர்ட் எனக்கு வேணும். இனிமேல் எனக்கு வேணும். ஏன்னா அப்பா வந்து நான் வீடியோ தொடர்ச்சியாக போடுறேன், எனக்கு ஒரு மீடியா சப்போர்ட் வேணும். ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி நான் இப்போ நான் இந்த அளவுக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், இந்த அளவுக்கு மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா முக்கியமான காரணம் வந்து அவங்க தான். அதனால எனக்கு மீடியா சப்போர்ட்டுக்காக ஒரு விஷயம். அடுத்து வந்து எனக்கு என்னென்னா பெரிய ப்ளஸ்ஸு என்னென்னா, என் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் நான் இது வரைக்கும் நான் யாருக்குமே ஸ்ட்ரைக் அடித்ததில்லை, ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டேன். ஏன்னா என் வீடியோ பார்க்குறவங்களும் முக்கால்வாசி பேர் வந்து என்னோட அவங்க கண்டென்ட் எடுத்து போடுறவங்க தான். ஆனால் ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டேன். அதனால ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்காக நீங்கள் வீடியோ எடுத்து போடாதீங்க. ஏன்னா மோஸ்ட்லி இன்னும் 1 வீக் தான், 1 வீக்கில் அவங்கள்ட்ட நான் சப்மிட் பண்ணிடுவேன் எல்லாத்தையுமே. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ஸ்ட்ரைக் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு இத்தனை நாள் கொண்டு வந்தது லாஸ் ஆயிரும். அதனால வந்து அதையும் நீங்கள் சேஃப்டியாக பார்த்துக்குங்க. அவ்வளோதான் மக்களே. இனி நாளைக்கு நான் ஃபங்க்ஷன் போகிறது, அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி இங்கே கூட்டியாருது, அவ்வளோதான். இவ்வளோதான். நீ வருஷம் அப்பாவை நோக்கி பயணமாக தான் போய்கிட்டு இருக்கு. காலையோட ஃபோன் பண்ணார். டக்குன்னு போயிட்டு வீட்டுக்கு போய் அங்கே ஒரு சாவை கட்டி கிடக்கும், அதுக்கு வந்து தண்ணி வச்சுட்டு வந்தது, இறை போட்டு வந்துடு அப்படின்னாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு இனிமேல் சாவை தண்ணி வச்சுட்டு எதை வச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பணும். இதோட முக்கியமாக அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கணும். அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்பா வீடியோ மோஸ்ட்லி என் வீடியோ பார்க்க மாட்டார். அது என்ன வீடியோன்னு உங்களுக்கு சொல்கிறேன். Thank you so much. எனக்கு ஃபோன் கால் வந்தாலும் சரி, அந்த ஆடியோவை நான் ரிலீஸ் பண்ணுறேன். என்னோட ஃபஸ்ட்டு என்னோடய சேஃப்டின்றதை தவிர்த்து எங்கள் அப்பாவை பார்க்க ஒரு ஆள் வேணும் எனக்கு. நான் இப்போ ஏதாவது என்கொயரினா நான் போகணும், நான் போவேன். அப்படின்றப்ப அந்த டயத்தை வந்து அப்பாவை மிஸ் பண்ணுவேன் நான். அதனால் வந்து கொஞ்சம் கேட்டுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒருத்தவங்க வாய்ஸ் அது, அதை நம்ம அவங்க பர்மிஷன் இல்லாமல் போடக்கூடாது. ஒரு சோசியல் மீடியாவில் எல்லோரும் பண்ணுற தப்ப நம்மளும் பண்ணக்கூடாதுல்ல. அந்த ரீசனுக்காக தான் நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மக்களே. அதனால் கோச்சிக்காதீங்க. உங்கள் கமாண்டுக்கு சப்போர்ட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. Thank you so much.
வேறு ஏதாவது கமாண்டை பற்றி பேசணும்னா நிறையா பேசலாம். நிறையா கமாண்ட் வந்திருக்கு. இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த வர பணத்தை வச்சு நான் ஃபஸ்ட்டு ஃபிசியோதெரபிக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அடுத்து மூவ் ஆன் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் போகலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். Thank you so much. இப்போ வாங்க, ஆஃபீஸே ஒரு கந்தர குலமாக கிடக்கு. இதை பூரா சரி பண்ணணும், சிஸ்டத்தை பூரா அரேஞ்ச் பண்ணணும். அப்படியே நிறைய வேலை இருக்குது நண்பர்களே, அப்படியே போயிட்டே இருக்குது. Okay, thank you. அந்த ஹெல்ப் பண்ண வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much.